விஞ்ஞானி ஓஸ்டருடைய ஆய்வு முடிவுகளின் கணித வடிவம்தான் பயட் – சாவர்ட் விதின்னு சொல்லலாம். ஏன்னா விஞ்ஞானிகள் பயோட்டும் சாவர்ட்டும் விஞ்ஞானி ஓஸ்டருடைய இந்த ஆய்வினை திரும்பவும் மேற்கொண்டு இந்த சமன்பாட்டை வருவிச்சாங்க. அந்த சமன்பாடும் அந்த சமன்பாட்டினுடைய விளக்கத்தையும் இப்போ இங்க பார்க்கலாம். கடத்தியில மின்சாரம் பாயும் பொழுது காந்தப்புலம் உருவாகும். அதுதான் நம்ம இப்ப பார்க்கறது. அதனால அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ பீன்ற புள்ளியை கருதுவோம். இந்த பீன்ற புள்ளியில உருவாகும் காந்தப்புலம் டிபின்னு வச்சுக்கலாம். ஏன்னா இந்த டிபி வந்து எதனால உருவாகுதுன்னா இந்த கடத்தியில சிறிதளவு நீளம் இருக்கிற டிஎல்னால உருவாகுது. அதனால அதோட காந்தப்புலம் டிபின்னு வச்சுக்கலாம். டிஎல்க்கும் பீன்ற புள்ளிக்கும் இருக்கிற தொலைவு ஆறுன்னு வச்சுக்கலாம். இங்க டிபியினுடைய எண் மதிப்பு எதை பொறுத்தெல்லாம் மாறுதுன்னு பார்க்கலாம். இங்க மின்சாரம் அதிகரிக்கும் பொழுது காந்தப்புலம் அதிகமாகும், மின்சாரம் குறையும் பொழுது காந்தப்புலமும் குறையும். அதனால டிபியினுடைய எண் மதிப்பு மின்னோட்டத்தின் வலிமைக்கு நேர் விகிதத்துல இருக்கும். அதே மாதிரி இந்த டிஎல்னுடைய நீளம் அதிகரிக்கும் பொழுது காந்தப்புலம் அதிகமாகும், நீளம் குறையும் பொழுது காந்தப்புலமும் குறையும். அதனால டிபியின் எண் மதிப்பு நீளக்கூறு டிஎல் வெக்டாரின் எண் மதிப்புக்கு நேர் விகிதத்துல இருக்கும். டிஎல்க்கும் ஆர்க்கு இடைப்பட்ட கோணம் டீட்டான்னு வச்சுக்கலாம். அதனால டிபியினுடைய எண் மதிப்பு டிஎல் வெக்டார் மற்றும் ஆர் கேப்க்கு இடையே உள்ள கோணத்தின் சைன் மதிப்புக்கு நேர் விகிதத்துல இருக்கும். ஏன்னா சைன் 0 0, சைன் 90 1. இங்க கோணத்தின் அளவு அதிகரிக்க அதிகரிக்க சைன் மதிப்பின் அளவும் அதிகமாகும். அதனால டிபியினுடைய எண் மதிப்பும் அதிகமாகும். இங்க இருக்கிற பொதுமைய வட்டங்களின் ஆரம் அதிகமாக அதிகமாக காந்தப்புலம் குறையும். அதனால டிபியினுடைய எண் மதிப்பு புள்ளி பி மற்றும் நீளக்கூறு டிஎல் வெக்டார் இவற்றுக்கிடையே உள்ள தொலைவின் இரு மடிக்கு எதிர்விகிதத்தில் இருக்கும். இந்த நான்கு முடிவுகளின்படி நமக்கு ஒரு நேர்விகித சமன்பாடு கிடைச்சிருக்கு. இந்த நேர்விகித சமன்பாடை சமன்படுத்தணும். அதுக்கு ஒரு நேர்விகித மாறிலியை கொண்டு வரோம். அதை கேன்னு சொல்றோம். அந்த கேயினுடைய மதிப்பு மியூ 0 by 4 pi. இப்போ இந்த கேயினுடைய மதிப்பை இந்த சமன்பாட்டில் பயன்படுத்துகிறோம். அப்போ dB is equal to mu 0 by 4 pi IDL sin theta by r square நமக்கு கிடைக்குது. இதனுடைய வெக்டார் சமன்பாடு என்னன்னா dB vector is equal to mu 0 by 4 pi I into dl vector cross r cap divided by r square. இப்போ நீங்க நினைக்கலாம், இங்க இருக்கிற படமும் புத்தகத்துல இருக்கிற படமும் ஒரே மாதிரி இல்லைன்னு. ஒரே மாதிரி தான். ஏன்னா இந்த அட்டையை நீங்க எடுத்துட்டீங்கன்னா புக்ல இருக்கிற படம் கிடைச்சிரும் உங்களுக்கு.